ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. நேர்மையானவர்கள், நேர்மையற்றவர்கள், இந்த இரண்டு அமைப்புகள் இருக்குது இந்த நாட்டில். ஓகே, நேர்மையானவர்கள் சதவிகிதம் அதிகரிக்க வேண்டும் என்று நேற்று வீடியோவில் பார்த்தோம். நேர்மையானவர்கள் சதவீதம் அதிகரிக்க வேண்டும். நேர்மையானவர்கள் சதவீதம் அதிகரிக்க வேண்டும். எப்படி அதிகரிப்பது? எப்படி அதிகரிக்கும்? ஒரு சட்ட பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழலில் நேர்மையானவர்களின் எண்ணிக்கை எப்படி அதிகரிக்கும்? அதிகரிக்கணும்னா அவங்களுக்கான பாதுகாப்பை இந்த நாடு தான் கொடுக்கணும், இந்த சட்டங்கள் தான் கொடுக்கணும். எப்படி கொடுக்க முடியும்? சட்டங்கள் இயற்றுங்க. அதாவது நேர்மையானவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, குறைந்த சதவீதத்தில் தான் இருக்காங்க. நேர்மையற்றவர்கள் நிறைய சதவீதம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நான் சொல்லலை, இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டே இருக்குது. நேர்மையற்றவர்கள் ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. நேர்மையானவர்கள் தலைகுனிந்து அவமானங்கள் பட்டு உயிருக்கே ஆபத்தான நிலையில் ஏதோ ஒரு நீதிமன்றங்களை அணுக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். நம்ம நாட்டில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் மிகப்பெரிய சட்டம். அதாவது உலகத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுதப்பட்ட முதன் முதலில் எழுதப்பட்ட சட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு தலைகுனிந்து நான் மிக நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். மக் மக்கள் அனைவருமே அவரை பற்றி அறிவாங்க, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் அறிவாங்க. அதே சமயத்தில் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மையை கொண்டது. அதுவும் மைண்டில் வச்சுக்கோங்க. நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மையை கொண்டது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அமைப்புகள் தான் நான் ஏற்கனவே சொல்லி சொல்ல சொல்லுவேன் இல்லையா, நிறைய டைமு. நாடாளுமன்றம், மாநில அளவில் சட்டமன்றம், உச்சநீதிமன்றம், மாநில அளவில் உயர்நீதிமன்றம், மத்திய பாதுகாப்பிற்காக மிகச்சிறந்த பொறுப்பை வகிப்பவர் ஜனாதிபதி, அதே அளவிற்கான மிகச்சிறந்த பொறுப்பை வகிப்பவர் ஆளுநர் ஆளுநர் அவர்கள். ஓகேவா? இவர்கள் இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்தது தான் சட்டங்களை இயற்றுவதும் சட்டங்களை பாதுகாப்பதும் அப்படிங்கிறது தான் இந்த இந்திய அரசியலமைப்போட ஒரு மிக முக்கிய குறிக்கோள். சாராம்சமே அதுதான். இந்த அமைப்புகள், அதாவது நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம், ஜனாதிபதி, சட்டமன்றம், உயர்நீதிமன்றம், ஆளுநர், இவர்களெல்லாம் அதாவது நாடாளுமன்றம் சட்டமன்றங்கள்லாம் மக்களுடைய தேவைகளை அவர்கள் அவர்களுக்கு தேவையானவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு அமைப்பாக உள்ளன. இதில் எதனா குறைகள் காணப்பட்டால் அவர்களுடைய உரிமைகளை பெறும் சட்ட அமைப்பாக உச்சநீதிமன்றங்களும் உயர்நீதிமன்றங்களும் உள்ளன. அதே சமயத்தில் இந்த இரண்டு அமைப்புகளும் பிறழ்கிற பட்சத்தில் நாட்டிற்கு பாதுகாப்பு அல்லது இந்த நாட்டில் உள்ள சாதாரண மனிதனுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும் போது ஜனாதிபதி அவர்களும் ஆளுநர் அவர்களும் இதை அந்த அமைப்புகளுக்கு எடுத்து சொல்லி அவர்களை வழி நடத்துபவர்கள். இதுதான் நம்ம நாட்டோட சட்ட அமைப்பு. இந்த சட்டங்கள் நேர்மையானவர்களுக்கு ஏன் இல்லை என்பது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த நேர்மையானவர்களுக்கு சதவீதம் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா நேர்மையற்றவர்கள் ஏன் உருவாகிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். எப்படின்னா அவங்களால எதிர்த்து நிற்க முடியல, அவங்களால அந்த இதிலருந்து வெளியே வர முடியல, ஒரு பயம் கலந்த ஒரு அதிகார வர்க்க மீறல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதையும் மீறி ஒரு சட்டம் அப்படின்னு இருந்ததுன்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த சைடு வந்துடுவாங்களா வரமாட்டாங்களா? கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த நேர்மையானவைகளுக்காக போராடுபவர்களுக்காக அல்லது எண்ணம் கொண்டிருப்பவர்களை இன்னும் கொஞ்சம் ஊக்குவித்து அந்த நேர்மையான பாதையில் செல்வதற்கான சட்ட பாதுகாப்புகள் எதுவுமே இல்லை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு அதிகார வர்க்கத்தில் உள்ள யாரோ ஒருவர் நான் சொல்கிறத தான் செய்யணும் அப்படின்னும் போது அடுத்தது சாதாரண மனிதன் என்ன பண்ணுறான்னா, அவர் மிகப்பெரிய அதிகார வர்க்கத்தில் இருக்கிறார், அவரை மீறி நாம் செய்தால் நம்ம ஃபேமிலி என்ன ஆகுது, நம்ம வேலை என்ன ஆகுது, நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன ஆகுது, நம்ம உயிரோடு இருப்போமா, இல்லை நம்ம கொன்னுடுவாங்களா, இல்லை நமக்கு வேறு எதனா துன்பங்கள் தருவாங்களா, நமக்கு பணங்கள் வருமா, நம்ம ஃபேமிலியை நடத்துகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிற அளவுக்கு பணங்கள் வருமா, நம்ம உயிரோடு இருப்போமா, நம்மளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமா, அப்படி தானே ஒரு சாதாரண மனிதன் எண்ணுவாங்க. அதையும் மீறி நேர்மையானவர்கள் நிற்கிறார்கள், அவர்களுக்கு சதவீதங்கள் ரொம்ப குறைவு, இங்கே சதவீதங்கள் அதிகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது இதுதான் பயமுறுத்தல்கள், அதிகார வர்க்க பயமுறுத்தல்கள். அதையும் மீறி ஊழல் செய்பவர்களும் இருக்கிறாங்க. அந்த ஊழல் செய்பவர்களை பிடிச்சாலே போதும். இந்த சட்டங்கள் மூலியமாக நான் வலியுறுத்தி சொல்வது, நேர்மையான அவர்கள் பக்கம், நேர்மையானவைகளுக்காக போராடுபவர்கள் பக்கம் அதிக சதவீதத்தினர் வரும் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டு, ஊழல் புரியுறாங்க பாருங்கள், தங்களுக்கு தெரிஞ்சே ஊழல் புரியுறாங்க பாருங்கள். அவங்களோட எண்ணங்கள்லாம் என்னவா இருக்குது தெரியுமா? ஃபஸ்ட்டு நம்ம ஊழல் சார்ந்தவர்கள் தான் என்பது அவங்களுக்கே நல்லா தெரியும். அடுத்தது நேர்மையாக ரொம்ப நேர்மையாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு காமெடியாக தெரியும். அந்த காமெடி கலந்த எண்ணங்கள் இந்த நாட்டையே சீர்குலைக்கும் எண்ணங்கள். ஏன் நான் மட்டும் இந்த மாதிரி இருக்கணும்? அதாவது ஊழல் புரியறதையே பெரிய பெரிய பெருமையாக எடுத்துக்கிறது. ஏன் நான் மட்டும் இருக்கணும், நீயும் வா. அந்த அதிகார வர்க்கம் தான் பெருசு. அதாவது ஒரு கட்சி சார்ந்து செயல்பாடுகளில் இருப்பவர்களை விட மிகவும் மோசமானவர்கள் இவர். இவர்களுடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமானவை. அதாவது ஒரு டைரெக்டாக ஒரு கட்சி சார்ந்து நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் நிர் நிர்வகிப்பவர்களை விட மோசமான செயல்கள் இந்த செயல்கள். இதை தான் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த தெரிதல் சட்டங்களாக உருவாக்கப்பட வேண்டும். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவர்கள் எனக்கு வந்த மாதிரியே, அதாவது ஊழல் செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு எதுனா ஒரு சார்ஜஸோ தண்டனைகளோ வந்திருக்கக்கூடும் ஏதோ ஒரு விதத்தில். அந்த தண்டனைகளை நேர்மையானவர்களும் பெற வேண்டும் என்று நிச்சயமாக நினைத்தார்கள், நினைக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய குற்றமான செயல். இந்த ஊழல் புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனைகள் கொடுத்து அவங்களுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றி இருந்தால் இவர்களெல்லாம் இப்படி எண்ணுவார்களா? முதலில் எண்ணுவார்களா? இவர்கள்தான் ஊழல் மழிந்த எண்ணங்களை கொண்ட அதிகார வர்க்கத்தினருடன் இணைந்து இந்த நாட்டையே சீரழிக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. நேர்மையானவர்கள் பக்கம் அளவு குறைந்ததற்கு காரணம் இவர்கள் தங்களை ஏதோ ஒரு கட்சி சார்ந்த அதிகார வர் வர்க்கமாகவே நினைத்து கொள்கிறார்கள். அதை மூடி மறைத்து கொண்டு இருவேடமிட்டு, அதாவது தூங்குபவர்களைப் போல நடித்து கொண்டு ஊழலும் செய்து தண்டனைகளையும் பெற்று அதே நிர்வாகத்தில் மிக நீண்ட காலமாக, அதாவது அவர்களுடைய கடைசி காலங்கள் வரை அந்த நிர்வாகத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய சதவீதத்தினர் இப்படித்தான் இந்த நேர்மையற்ற பக்கம் இருக்கிறார்கள். இவர்கள் மீது சட்டங்கள் பாய வேண்டும் உடனே. நேர்மையானவர்கள் மீது தான் உடனே சட்டங்கள் பாய்கின்றன. அவர்கள் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு சகாயம் சார் மாதிரி விஆர்எஸ் வாங்கிட்டு போயிடுறது. அப்படி அந்த பயமுறுத்தலுக்கு உள் உள்ளாக்கப்படுகிறார்கள். இப்போ அவர் கேட்குறது அதுதான், நான் விஆர்எஸ்ஸே வாங்கிட்டேன், எனக்கு உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்த அந்த நிர்வாகத்தில் உள்ளவர்கள் யாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கவே இல்லையா? அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுகிறார், அங்கே ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யார் எடுத்தாங்க? நேர்மையானவர்கள் எங்கே? அந்த நேர்மையற்ற சிந்தனை உடையவர்கள் நேர்மையானவர்களை இப்படித்தான் வழி நடத்துகிறார்கள். திரும்ப சொல்கிறேன், அதாவது அவர்கள் ஊழலை செய்ய வேண்டும் என்பதற்காகவே செய்கிறார்கள். அவர்களுக்கு ஆசை இருக்கிறது, அவர்களுக்கு ஏதோ ஒரு எண்ணங்கள், நேர்மையற்ற எண்ணங்கள் இருக்கின்றன, ஊழலை செய்து விடுகிறார்கள். அதையும் மீறி அதிலிருந்து தப்பிக்கும் வழிமுறைகளையும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். தண்டனை பெற்றாலும் தாங்கள் அதிகார வர்க்கத்தினருடன் மிக நெருக்கமாக இருக்கிறோம், அந்த ஆணவ எண்ணங்கள் அவர்களை அங்கேயே இருக்க வைத்திருக்கின்றன. அவர்கள்தான் இந்த நேர்மையானவர்களுக்கு மிக முக்கியமான எதிராளிகள். அதே சமயத்தில் அந்த நிர்வாகத்தை சீர்குலைக்கிறதுலையும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்க கூட அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. இந்த அதிகார வர்க்கத்தினர்னு சொன்னோம் இல்லைங்களா, ஒரு வர்க்கத்தினர், அவங்க கூட அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க எடுத்துகிட்டு போய் சொன்னாதான் இவங்க மேலே இருக்கிற களங்கங்கள் மறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையானவர்களை பற்றியே சிந்தித்து செயல்படுகிற மாதிரி அதிகார வர்க்கங்களுக்கு ஒரு அந்த இதை கிரியேஷன் பண்ணுறது, ஊழல் சார்ந்த இதை கிரியேஷன் பண்ணுறது. இது நாட்டுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க? நினைக்கிறோம் நம்மெல்லாம். இது நாட்டுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நல்லது? முதலில் களை எடுக்கப்பட வேண்டியவர்கள் இந்த மாதிரி ரெண்டுங்கட்டானா இருக்காங்க பாருங்கள். இவர்கள் தான் ஊழலில் சிக்கினார்களா, ஊழலில் தண்டனை வாங்கினார்களா, உடனே எடுங்க. அதை விட்டுட்டு நேர்மையானவர்களை வே அதாவது அங்கேருந்தே அவளை துரத்து அப்படிங்கிறது அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே நேர்மையானவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு எதுவும் கிடையாது. இந்த சட்ட பாதுகாப்பு தான் வேணும். அதாவது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா ரொம்ப தெளிவாக பார்ப்போம். உனக்கு வந்து நீ நேர்மையாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்க இல்லையா, உன்னை வந்து நாங்கள் அதிகார வர்க்கத்தோடு சேர்ந்துக்கிட்டு நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம், நீ வந்து எங்கே போவ? மிஞ்சி போனால் எங்கே போவ? நீதிமன்றத்துக்கு போவியா? போய் அங்கே போயிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் உனக்கான நீதி கிடைக்கிறதுக்கு நாலஞ்சு வருஷம் ஆகிடும். அங்கே எத்தனையோ வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் எங்களால் தான். நீதிமன்றங்களை பற்றி கொஞ்சம் கூட பயம் கிடையாது, கொஞ்சம் கூட மதிப்புன்றதே கிடையாது. நீதிமன்றங்களை பற்றி கொஞ்சம் கூட பயமே கிடையாது, மதிப்புகளும் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சிக்க வைக்கணும். இவர்கள்தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை கெடுக்கும் நேர்மையற்றவர்கள். இதே மாதிரி எண்ணங்கள் கொண்டு இங்கே உழவிட்டுருக்காங்க நிறைய மனிதர்கள். அதாவது அவங்க செஞ்ச ஊழல் நல்லா தெரியுது அவங்களுக்கே, அது அதையும் மீறி நாங்கள் திரும்ப திரும்ப இதை தான் செய்வோம் அப்படின்னுட்டு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் முதலே சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, பெண்களை வதைக்கும் செயல்கள் நடைபெறுகின்றன, ஜாதிய ரீதியாக வதைக்கும் செயல்கள் நடைபெறுகின்றன, வன்ம எண்ணங்கள், இதெல்லாம் இதெல்லாம் வன்ம எண்ணங்கள். நேர்மையானவர்களை அப்படியே போட்டு மூடிடணும் அவங்களுக்கெல்லாம். அதுதான் எண்ணங்களாகவே இருக்குது. இவர்களை இவர்கள் சார்ந்த ஊழல் எண்ணங்களை நிறைய பேர்கிட்ட இருக்குது, நிறைய சார்ஜஸ் இருக்குது. அதாவது அந்த ஊழல் செய்ததற்கான எவிடன்சஸே இருக்குது. அவங்களையெல்லாம் நீதிமன்றங்கள் களை எடுத்துக்கிட்டு வருது. இதை சிறிய லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் கொண்டு போய் ஒவ்வொரு ஊழல்வாதிகளையும் நேர்மையற்றவர்களையும் களை எடுத்தாலே நேர்மையானவர்களின் பக்கம் சதவீதங்கள் உயரத்துக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. இந்த தண்டனைகள் வாங்கினாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஏதாவது ஒரு சட்டங்கள் இந்த நாட்டில் அமெண்ட்மெண்ட்ஸ் செய்யப்பட வேண்டும். அது வரைக்கும் இந்த நேர்மையானவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கும். நேர்மையானவர்களை சிந்திக்கும் அதே விதத்தில் இந்த நேர்மையற்றவர்களையும் சிந்தித்து அவர்களை நல்வழிப்படுத்தவும் நீதிமன்றங்களும் நாடாளுமன்ற சட்டமன்றங்களும் ஜனாதிபதி ஆளுநர்களும் முன்வர வேண்டும். இதை மிக முக்கிய பொறுப்பாக எடுத்துக்கிட்டு ஒரு அமெண்ட்மெண்ட்டு கூடிய விரைவில் எடுத்துகிட்டு வர வேணும்னு கேட்டுக்கிறேன். இல்லைன்னா ஏதோ ஒரு மனிதர்கள், எங்கேயோ ஒரு நேர்மையான மனிதர்கள் நீதிமன்றங்களை நாடி அலைந்து கொண்டிருப்பார்கள். எனக்கு பாதுகாப்பு வேண்டும், எனக்கு இந்த உரிமைகள் வேண்டும், இந்த நீதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சைடு இருக்காங்க பாருங்கள், அவர்களுக்கு பணத்தினுடைய சதவீதமும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது பெண்களை எவ்வளோ தூரத்துக்கு வதைக்க முடியுமோ, எவ்வளோ தூரத்துக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ, ஒரு சமூக நீதியே அற்று அவ்வளோ தூரத்துக்கு அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் மூலியமா? அதாவது இவர்களெல்லாம் அதிகார வர்க்கத்தினருடன் இணைந்து அந்த ஊழல் சார்ந்த எண்ணங்களை கொண்டவர்களெல்லாம் குழுவாக இணைந்து நிற்க வைத்து அசிங்கப்படுத்துறது, இதை பத்திரிகையிலையும் போடுறது, கொஞ்சம் கூட ஒரு டிக்னிட்டி சென்ஸ் இல்லாமல் பத்திரிகையிலையும் போடுறது, இதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக போகுது. இதை நேர்மையானவர்கள் தங்களுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு அவங்க ஃபேமிலியை கூட பார்க்காம ஒரு உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இந்த நாட்டில்? இந்த உரிமை போராட்டத்தை நிப்பாட்டணுன்னா நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த சட்டங்களை அமெண்ட்மெண்ட் செய்து குற்றவாளிகளாக கருதப்பட்ட எவிடன்ஸோடு பிடிக்கப்பட்ட நிறைய பேர்களை இந்த இடத்துலேருந்து விளக்குனாங்கன்னா நேர்மையானவர்கள் அந்த இடத்தை பிடித்து நேர்மையான இந்த உலகினை, நாட்டினை, நாட்டின் செயல்பாடுகளை கொண்டு போவாங்க. இதுதான் மிக முக்கியமான தேவையாக இருக்குது. சட்டம் இயற்றுங்கள். சட்டத்தை இயற்றி பெண்களின் மானத்தை காப்பாற்றுங்கள். ஜாதிய பிரச்சனைகளை ஒழியுங்கள். ஊழலை ஒழியுங்கள். இந்த நாட்டில் உள்ள சாதாரண குடிமகனின் உரிமைகளை, குடிமகளின் உரிமைகளையும் மானத்தையும் காப்பாற்றுங்கள். சட்டம் அமெண்ட்மெண்ட் பண்ணணும். சட்டம் அமெண்ட்மெண்ட் பண்ணணும். சட்டத்தை நேர்மையானவர்களுக்காக அமெண்ட்மெண்ட் பண்ணால் இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் எனக்கு துளியளவும் சந்தேகம் இல்லை. இது ஒரு சில நேர்மையானவர்களை மட்டும் சுட்டிக்காட்டி அவர்களுக்கான ஒரு தீர்வுகளை காண்பது மட்டுமே தீர்வாகாது. இதை நிரந்தரமாக தீர்வுக்கு கொண்டு வருவது சட்டங்களை அமெண்ட்மெண்ட் பண்ணணும். இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டு அந்த எவிடன்ஸோடு பிடிக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள், நிறைய பேர் பிடிக்கப்பட்டிரு பிடி அதாவது அந்த குற்றங்களை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் அவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க. அவர்கள் இந்த நாட்டினுடைய களங்கம். அவர்களை களையெடுத்தால் அவர்களுடைய ஊழலை பற்றி கொஞ்சமாவது சிந்திப்பதற்கான அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த ஊழல் எண்ணங்களிலிருந்து அவர்களே விடுபடுவார்கள். விடுபட வைக்கணும். நேர்மையானவர்களை பற்றி சிந்தித்து கொண்டு அவர்களை எப்படி தாழ்த்துவது, எப்படி மானபங்கப்படுத்துவது என்பதை அர அர அரசாங்க அமைப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அதிகார வர்க்கத்தினருடன் இணைந்து கொண்டு இவ்வளவு கேவலமான வேலைகளை செய்யும் இவர்களை களை எடுக்க சட்டம் வேணும். சட்டங்களை மிக விரைவில் திருத்துவார்கள் என்ற நம்பிக்கையுடன் thank you.